Good morning. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கலாம்னு சொல்லிட்டு அலாரம் வச்சேன். 4 ஆச்சு, 4:30 ஆச்சு. கரெக்டாக 5 மணிக்கு தான் எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டேன். இப்போ நம்ம வந்து என்னென்ன வேலை கடகடன்னு செய்கிறேன்னு பார்க்கல. இன்றைக்கி வந்து ரக்ஷுக்கு வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒன் பாட் ரைஸாக செய்யலாம்னு சொல்லிட்டு அரிசி தண்ணியில் போட்டு இன்னும் டீ காஃபி வைக்கல. அதுக்குள்ளே போர்ட்டிகோ கழுவி விட்டுட்டு போனோன்னா கொஞ்சம் உணர்ந்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போர்ட்டிகோக்குள்ளே வந்துட்டேன். போர்ட்டிகோ கூட்டி விட்டு வாசல் தெளித்து விடலாம். சாணி எதுவும் இல்லை, பச்சை தண்ணியில் தான் தெளிக்கணும். வண்டி எடுத்து வெளியே நிப்பாட்டியாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வேண்டுதலுக்காக தான் நேரங்காலமாக எந்திரிச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்சது, அதில் எனக்கு தெரியாது ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள், ஓகேங்களா? அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து கிரில் கேட் போட சொன்னீங்க, சீக்கிரமாக அதுவும் போட்டுடலாம். ஒன்று ஒன்றா சட்டுனா செஞ்சுக்கலாம். இதுக்கே வந்து நம்ம ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சீக்கிரம் முடிச்சிடலாம், சரிங்களா? இப்போ கடகடன்னு இதை கழுவி விட்டு இந்த வீடு கழுவணும். நைட்டு கழுவவே இல்லை நேற்று, காலையில் கழுவிக்கலாம் விட்டாச்சு. இப்போ கழுவிடலாம், டக்கு டக்குன்னு வேலையாயிடும். வட வடன்னு ஆயிடுச்சு. அவனுங்களுக்கு பால் இங்கே தான் ஊற்றி வைப்போமா. அங்கே இருக்கிற வரைக்கும் வந்து இடம் இல்லாதனால வெளியிலேயே ஊற்றி வைக்க மாட்டோம். இப்போ வெளியிலேயே தான் ஊற்றி வைக்கிறது. சரி, டக்குன்னு இதை கழுவி விட்டு வீடு தொடச்சி வந்துடலாம்.
வெளியில் வந்து போர்ட்டிகோ கழுவிட்டு கோலம் போடலாம். கோலத்தை போட்டுவிட்டு அப்புறம் வீடு தொடச்சிக்கலாம். ஏன்னா கையோடு இங்கே முடிச்சிட்டோன்னா கதவை அடைச்சி விட்டுடலாம். ரக்ஷு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். அந்த குளூர்லேயும் அவன் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். நிரு எழுந்திரிச்சிட்டான். ஆனால் என்ன பண்ணுறான்னு எனக்கும் தெரியல. நான் உண்மையிலுமே 4 மணிக்கே எழுந்திரிச்சிட்டு கொஞ்சம் கோலம் பெருசாக போடணும்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி முடியல, தூங்கிட்டேன். அலாரம் அடிக்குது, பட் ஆனால் எந்திரிக்கணும் அப்படிங்கிற மைண்டே வரமாட்டேன்ருச்சு. எப்போது நான் டீ குடிச்சிருப்போம். நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா டீ வச்சு குடித்தாச்சு. இன்றைக்கி இன்னும் எதுவுமே செய்யலை. சரி ஓகே, இன்றைக்கி ஒன் பாட் ரைஸ் தான் செய்கிறனால கொஞ்சம் வெளி வேலையை நைட்டாக செஞ்சு விட்டுலாங்கிறனால இந்த வேலையை பார்த்துட்ருக்கோம். நல்லா பனி, சரியான பனி பெய்யுது.
சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லியிருப்பாங்க.
பனி வேற நல்லா தலைக்கு எதுவும் துணி கட்டலையா, நல்லா பனி ஒட்டுது மேலே.
ஃபைனலாக நம்ம போட்ட கோலம் இப்படி தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அடுத்தடுத்து உள்ளே போய் வேலை பார்க்கல, உள்ள சரியான வேலை கிடக்கு. நம்ம உள்ளார எந்த வேலையும் செய்யலை. இப்போ நம்ம உள்ளே போயிடலாம். நம்ம வந்துட்டு கடகடன்னு வீடெல்லாம் தொடச்சி விட்டு குளிச்சுட்டு சாப்பாடு வச்சுட்டு அடுத்தடுத்த வேலைகளை பார்த்துடலாம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு தான் வச்சுருக்கேன். கோயம்புத்தூர் ஸ்டைலில் வந்து அரிசி பருப்பு ஒன்றா வச்சுட்டு ஏதாவது தொட்டுக்க பண்ணிக்கலாம். ஏன்னா நைட்டு வச்ச சாப்பாடு பார்த்தீங்கன்னா
தொட்டுக்க ஊறுகாய் இருக்கே.
நைட்டு வச்ச அந்த கொஞ்சம் வெள்ளை சோறு இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாவக்காய் குழம்பு கொஞ்சம் இருக்குது. அதனால் இன்னைக்கு இதோட முடிச்சுக்கலாம். ஒன் பாட் ரைஸாக டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு அடுத்தடுத்த வேலைகளை செய்யலாம். ஏன்னா டைம் இல்லை, டைமும் ஆயிடுச்சு. கம்மியாக தான் இருக்குது டைமு. நான் பாலும் காய்ச்சலை, இன்னைக்கு ஒன்று ஒன்றா செய்யணும். பால் உள்ளே இருக்கு. எதுக்குடா இவ்வளோ அவசரம் தானே கேட்குறீங்க? அது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கான வேலைகளை நான் சொல்கிறேன். என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், சரிங்களா? அது வரைக்கும் கோச்சிக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பால் ஒரு அடுப்பில் காய வச்சிடலாம். நைட்டு தான் அந்த பர்னர்லாம் விளக்கணும்னா, சாரி நேற்று இதை விளக்கணும்னா அதுலேயே பாலை பொங்க வச்சுட்டேன். வேறு ஆப்ஷன் இல்லாமல் விளக்கு போட்டேன். ஆமாம், உங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி ஏதாவது அவசரம் எமர்ஜென்சின்னா எந்த மாதிரி ரைஸ் பண்ணுவீங்க? ஒன் பாட்டாக செய்வீங்களா என்னன்னு சொல்லிட்டு அதுவும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நான் வந்து ஒன் பாட் அதிகம் செய்ய மாட்டேன். ரொம்ப ரேர் நான் செய்யறது பார்த்தீங்கன்னா ஒன் பாட் ரைஸாக பண்ணுறதெல்லாம். ஆமாம்
சரி, செஞ்சுட்டு கூப்பிட்றியா? ரெடியாம்மா பார்க்கலாம். சாமிக்கு பூஜை பண்ண எங்கள் அம்மா தயார்.
ஆமாம், ஏன்னா எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சாமி படம் வந்து உயரமாக இருக்குது. மேலே ஏறி தான் நம்ம வைக்கிற மாதிரி இருக்கும்.
அதனால் ஸ்டூல் போட்டு தான் ஏறணும்.
ஆமாம், கொஞ்சம் கீழாப்பில் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். மேலே வச்சிட்டாங்க, பரவாயில்ல.
நானும் அவசரம் இல்லாமல் சாமி கும்பிடணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடிய மாட்டேங்குது.
எனக்கெல்லாம் வேணாம். அங்கே பின்னாடி சப்போர்ட்டுக்கு எதுவுமே இல்லைல்ல.
சாய்பாபா. ஏன் குபேரன் மட்டும் அந்த பக்கம் திரும்பிட்டு இருக்காருன்னு தெரியல. My favourite எப்பா.
ம்.
சாமி பாட்டு வச்சா நல்லா இருக்கும், ஆனால் காப்பீட்டு வந்துடும். இருக்கட்டும்.
ம்.
ஏன் சாமி?
ம்.
அலங்காரம் பண்ணுற வரைக்கும் சாமி பாட்டு ஓடட்டும்.
என்னவா பண்ணுற?
பவுலில் அரிசி போட்டு வைக்கிறேன்.
பாட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே.
மூக்கடிச்சு போச்சு எனக்கானா.
இன்னும் கொஞ்சம் அரிசி போடலாம்.
ம்.
இன்னைக்கு அறக்க பறக்க வேலை பார்த்தது வெத்தலை தீபம் போட தான். நானும் சில வேண்டுதல் வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு அது வந்து சக்ஸஸ் ஆகுதுன்னு பார்த்துட்டு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
ம்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு கார்த்திக் சரோ தான் நம்ம வீடு இனாகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கு வரும்போது கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ அதில் தான் நம்ம வந்து வெத்தலை தீபம் போட போகிறோம். நெய்.
நெய் எடுத்துட்டு வா. அது குடிக்கிற தண்ணி நான் எடுத்து எடுத்துட்டு வந்தேன்.
நெய் தீபம் தான் போட போகிறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் போடுறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து இதெல்லாம் போட்டதே இல்லை. முருகனை மனசார வேண்டிட்டு போட்டால் நம்ம நினச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நம்மளும் அதை செய்வோம். இதை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே இருக்கிற நெய். அந்த கூட போய் எடுத்துட்டு
கொடுப்பு எங்க? எங்கெல்லாம் இல்லை.
அங்கே இருக்கு பாரு, எடுத்துட்டு வா.
அம்மா.
வாழைப்பழம் ஒன்று.
ஆ.
அங்கே ஒரு பழம் இருக்கு, அதை எடுத்துட்டு வா.
என்னம்மா, சாமி கும்பிட்டியா? எதுவும் பேச மாட்டாங்களா?
போதும், ஆஃப் பண்ணு. நல்ல முறையாக வெத்தலை தீபம் போட்டு நானும் வந்துட்டு சாமி கும்பிட்டு, நிரு வந்து சாமி கும்பிட்டாங்க. ரக்ஷு வந்துட்டு கேமரா பிடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களும் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து சாமி கும்பிட்டாங்க. எப்போவுமே நம்ம சாமி கும்பிட்டோம் அப்படின்னா வாசப்படியில் வச்சு வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ணுமா, நம்ம குலதெய்வத்தை நினச்சி கூப்பிடணுன்னு சொல்லுவாங்க. சூரியன் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நல்லா மேலே வந்துட்டாங்க. நானே எந்திரிச்சிட்டு எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு நிலகாலுக்கும் எல்லாமே ஆரத்தி காட்டிட்டு, சரி ஓகே நம்ம பசங்களுக்கு வந்து டைம் ஆகிடும் அப்படிங்கிறனால கடகடன்னு வேலை செய்யலான்னு பார்த்துட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா திரும்ப கோலத்தை பார்க்கலான்னு சொல்லிட்டு ரக்ஷோட வெளியே வந்துட்டான். ஏன்னா ரக்ஷு தான் கேமரா பிடிச்சான். அங்கேருந்து கிழக்கு பக்கமாக பார்த்தோம் அப்படின்னா அப்படியே சூரியன் உதிச்சது அவ்வளோ அழகாக. காலையில் வந்து இவ்வளோ ஒரு இதாக நடந்தது. இதுதான் ஃபஸ்ட்டு வாரம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது. நான் நினச்சி எதுக்காக இந்த விரதத்தை இருக்கிறேனோ அதை வந்து நல்லபடியாக பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு முருகன்கிட்ட நான் வந்து வேண்டிக்கிறேன். அதே சாக்கில் வந்துட்டு நிரு வந்து சாமியை பார்த்துட்டு ரசிச்சிட்டு இருந்தான். நானும் வந்துட்டு நல்லா நீட்டாக சாமி கும்பிட்டு அவனுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு விட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா காசு வந்து இதில் வைக்கவே இல்லை. சரி ஓகே மணியில் காசு வைக்கலான்னு சொல்லிட்டு 101 ரூபா பார்த்தேன், கிடைக்கல. அதனால் 21 ரூபா வச்சுட்டு நல்ல முறையாக சாமி கும்பிட்டு எல்லாம் நல்லதே நடக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி நெய்யில் தான் தீபம் போட்டிருந்தேன். இதில் ஒரு மைனஸ் பார்த்திங்கன்னா சரியாக தப்பாக தெரில, எத்தனை பேர் ஃபுல் வீடியோ பார்ப்பீங்கன்னு தெரில. நான் எல்லாம் சாமி கும்பிட்டு நான் வந்து பசங்களை ஸ்கூல் தாட்டிட்டு வந்து பார்த்தேன். அது வரைக்கும் நம்ம பூனை பால் குடிக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமிக்கிட்ட வச்சுருந்தேன் பார்த்திங்களா, அந்த பாலை வந்து குடிச்சிட்டாங்க. உட்காந்து மனதார மனம் உருகி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நல்லதே நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் நானும் வந்து விடாமுயற்சியாக இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நல்ல முறையாக நம்ம வீடு கட்டிட்டோம். அது முருகன் அருளால். நம்ம குலதெய்வம் அருளும் இல்லை அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்திருக்க மாட்டோம். எல்லா தெய்வமும் ஒன்றா இருந்து நமக்கு நல்ல அருளை புரியட்டும்னு சொல்லிட்டு நானும் நின்றுட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வாழைப்பழமும் பழமும் வச்சுருக்கேன். நம்மளால் நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுக்கலான்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்துட்டு கடன் தீரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வேலையை நான் பார்த்துருக்கேன். நல்ல முறையாக நான் வந்து நடக்கணும்னு சொல்லி
நேற்று போட்ட அளவே சாப்பாடு போடு.
அவ அதுதான் போடுறேன். அவளுக்கும் உடம்பு சரியில்லை, உனக்கும் உள்ளே இறங்குது. நீ கேட்ட மாதிரியே ஊறுகாய் தான் வச்சுருக்கேன், வேறு எதுவும் செய்யலை.
ம். ம்.
சரிதா?
போதும் போதும்.
இது அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா அந்த எண்ணெய்லாம் ஸ்ப்ரெட் ஆகி ஒரு மாதிரி ஆகிடும். அதனால தான் நான் வந்து இந்த கிண்ணியில் வச்சுருக்கேன். சரியா?
ம்.
வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றிடலாம். நெருக்கு வந்து தலை சீவலான்னு பார்த்துட்டு தலை சீவிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து சாமி கும்பிட்டோம் இல்லையா, டிவியில் ஃபுல்லாக வந்து சாமி சாங் தான் ஓடிட்டு இருந்துச்சு. அதனால தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ஏன்னா காப்பிரைட் வந்துடும் அப்படிங்கிறனால நம்ம ஒன் பாட் ரைஸஸ் பண்ணியிருந்தனால நிரு வந்து அப்படியே சாப்பிட்டுட்டே இருந்தான். நானும் தலை ஒதுக்கிட்டே இருந்தேன். இந்த பக்கம் மூக்குத்தி அம்மன்லேருந்து நல்லா சாங் ஓடிட்டு இருந்துச்சு. எத்தனை பேர்த்துக்கு இந்த சாங் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல முறையாக நான் வந்துட்டு இன்றைக்கி வெத்தலை தீபம் ஃபஸ்ட்டு வாரம் போட்டோம். இதே போல் எல்லா வாரமும் நடக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. நான் எத்தனை வாரங்கிறத நான் போக போக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஒரு டைம் ஆகிடுச்சி, அம்மா சீக்கிரம் தலை சீவுங்கன்னா நானும் வேக வேகமாக பின்னினேன். அதுக்கப்புறம் தலை சீவி முடிச்சதுக்கப்புறம் சரி இந்த செவ்வந்தி பூ இருந்துச்சு, அதை மூணு வச்சு விட்டுறலாம், ஏன்னா அது ரொம்ப நாள் ஆகிடுச்சி பசங்கள்லாம் வச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தலை கட்டிட்டு ஒரு மூணே மூணு பூ மட்டும் இருந்துச்சு. அதை எடுத்து நம்ம நிருவுக்கு வச்சு விட்டேன். ரக்ஷு கேட்டேன், ரக்ஷு எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டான். சரி ஓகேன்னு நான் தலை கட்டிவிட்டு அந்த பூ வச்சு விட்டேன். பாய்.